Tube Tamil வணக்கம். அமெரிக்காவின் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் வெளியாகியிருக்கும் ஒரு கட்டுரை இப்பொழுது எதற்காக கடும்போக்குவாதிகளை அரசு கட்டிலுக்கு ஏற்றுவதற்கு தொழிலாளர் வர்க்கம் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றது என்பதற்கான கேள்விக்கு நிபுணர்கள் கொடுத்த பதிலை வெளியாக்கி இருக்கின்றது. தொழிலாளர் வர்க்கத்தினுடைய வாக்கு வங்கியானது தொழிலாளர்களினுடைய சிவப்பு அணிகளை நிராகரித்து கடும்போக்குவாதிகளினுடைய பக்கமாக திரும்புவதற்கான ஒரே காரணம் தொழிலாளர்களினுடைய சம்பளமானது இந்த நூற்றாண்டு ஆரம்பித்து இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது, இன்னமும் அதே சம்பள படிவ வடிவத்தில் தான் இருக்கின்றது. ஆனால் இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் வாழ்க்கை செலவும் வீட்டு விலைகளும் எரிபொருள் செலவும் எகிரி இருக்கின்ற வேகத்திற்கு ஏற்ப சம்பளம் என்பதும் மாற்றப்பட வேண்டியது என்கின்ற கருத்தை அரசுகளும் மத்திய வங்கிகளும் அறவே மறந்துவிட்டு ஆட்சியும் பண அதிகாரமும் நடந்து கொண்டு இருப்பதனால் தொழிலாளர்களினுடைய தரப்பில் மிகப்பெரிய விரக்தி ஏற்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய விரக்தியை அரசியலாக்கி அதிகாரத்திற்கு வருவதற்கு கடும் போக்குவாதிகள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு வரவுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரவு என்று சுட்டிக்காட்டுகின்றது. எதற்காக கடும்போக்குவாதிகளை கொண்டு வர வேண்டும் என்ற கேள்விக்கு ஒரே பதில், கடும்போக்குவாதிகள் மக்கள் ஏன் வறுமையில் இருக்கின்றார்கள், அவர்களுடைய பிரச்சனைக்கு என்ன காரணம் என்பதை உண்மையாக கடும்போக்குவாதிகளும் அரசினுடைய பொருளாதார கொள்கைகளும் பணக்காரர்களும் ஏற்றத்தாழ்வான பொருளாதார ஒழுங்கும் தான் காரணம் என்பதை ஈரச்சீலையால் மூடி மறைத்து ஏழை தொழிலாளர்களுக்கு வெளிநாட்டவர் அகதிகள் வந்து குவிவதனால் தான் உங்களுக்கான வேலை வாய்ப்பு இல்லாமல் போகின்றது, நீங்கள் ஐந்து பவுன்ஸிற்கு செய்கின்ற வேலையை இரண்டு பவுன்ஸிற்கு அவர்கள் செய்கின்றார்கள் என்று பிரச்சனையை மடை மாற்றுவதற்காக வெளிநாட்டவர்களை வரவிட்டு அதன் பின்னர் ஒரு பிரச்சனையாக இவர்கள் பேசிக்கொண்டிருப்பதை ஏழை தொழிலாளர் வர்க்கத்தினால் கண்டுபிடிக்க முடியாமல் இருப்பது மிகப்பெரிய சங்கடமாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வரவு மிக நீண்ட காலமாக இருக்கின்ற பிரச்சனை தீர்க்கப்படாத நிலையில் ஏற்பட்ட விரக்தியின் வாக்களிப்பு என்றும் அது கூறுகின்றது. இதே பிரச்சனை ஐரோப்பிய ஒன்றியத்திலும் இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் மரபு ரீதியான கட்சிகள் அதிகார கட்டிலில் இருந்து தூக்கி வீசப்பட போகின்றன என்றும் அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. நாலில் மூன்று பங்கு ஐரோப்பிய பழைய தாராளமான இளகிய கொள்கை உள்ள அரசியல் கட்சிகள் தங்களுடைய வரலாற்றை முடித்துக் கொண்டு மூட்டை கட்ட வேண்டிய சூழலில் இருக்கின்றன. இந்த இடத்தை எந்த விதமான திட்டமோ வரலாறோ பயிற்சியோ எதுவும் இல்லாமல் கடும் கோபமாக பிரச்சனைகளை கையாளுவதன் மூலமாக வாக்கு வங்கியை சூறையாடுகின்ற வேலையை தேடுகின்ற ஏ எஃப் டி கட்சி போன்ற ஜெர்மனிய கட்சிகள் இலகுவாக வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டுமாக இருந்தால் அரசுகள் தொழிலாளர்களினுடைய பக்கமாக திரும்ப வேண்டும். இல்லையேல் தொழிலாளர்களுடைய வாக்கு வங்கியை இழக்கும். மத்திய வங்கியையும் மத்திய வங்கிகளினுடைய பொருளாதார கொள்கைகள் கோடீஸ்வரர்களுக்கு கைகட்டி சேவகம் செய்கின்ற நிலையிலும் மாற்றத்தை ஏற்படுத்த தவறுவார்களாக இருந்தால் தொழிலாளர்களுடைய பெரும் எதிர்ப்பு பல கட்சிகளை வீழ்த்தப் போகின்றது.
மக்களை பொறுத்தவரையில் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், நாட்டினுடைய பொருளாதாரம் அரசியல் தலைவர்களினுடைய கைகளில் இருக்க வேண்டும், அது தனிப்பட்ட கோடீஸ்வரர்களுடைய கைகளில் இருத்தல் கூடாது என்று கருதுகின்றார்கள். ஆனால் அரசியல் தலைவர்களே கோடீஸ்வரர்களுடைய கைகளில் இருப்பதனால் இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க முடியும் என்பது சங்கடமாக இருப்பதனால் வாக்கு வங்கி திசை மாறுகின்றது என்று நாம் கூறவில்லை, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலினுடைய இன்றைய காலை கட்டுரை தெரிவிக்கின்றது. தொழிலாளர்கள் பெரும் களைப்படைந்திருக்கின்றார்கள். அடிமாட்டு சம்பளத்தில் அரை நூற்றாண்டுகளாக குப்பை கொட்டி கொண்டு இருக்கின்றவர்கள் சமூக வலைத்தள காலத்தில் மிகப்பெரிய அறிவை பெற்றதனால் கேள்விகள் பிறக்கின்றன. இதே நிலைமைதான் கனடாவிலும் காணப்படுகின்றது. கனடாவில் டெஸ்மண்ட் ட்ரூடோவினுடைய ஆட்சி களைப்பை ஏற்படுத்திவிட்டதாக அந்த கட்டுரை கூறுகின்றது. அவர் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபருக்குள் தேர்தலை நடத்திவிட வேண்டும். ஒன்பது வருட கால அவருடைய ஆட்சியில் புதுமைகள் இல்லை என்ற களைப்பு தொழிலாளர் வர்க்கத்திடையே இருக்கின்றது. ஐரோப்பாவில் ரியல் சலரி என்று கூறப்படுகின்ற உண்மையான சம்பள ஒழுங்குமுறை மாறாமல் இருக்கின்றது. பென்ஷன் எடுப்பவர்களுக்கு, அதாவது ஓய்வூதியம் எடுப்பவர்களுக்கு மிகப்பெரிய வயிற்றடியை இந்த அரசுகள் போட்டுக் கொண்டிருக்கின்றன. அவர்களாலும் வாழ முடியாத சூழ்நிலை தான் இருக்கின்றது. மிக சொற்ப பென்ஷனை வழங்குகின்ற அந்த முறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த நூற்றாண்டில் ஏதாவது வழி இருக்குமா என்றால் இல்லை என்றே கூற வேண்டியதாக இருக்கின்றது. அதேவேளை புலம்பெயர்ந்து இலங்கை போன்ற நாடுகளில் இருந்து ஒருவர் டென்மார்க் போன்ற நாட்டிற்கு சென்றால் அவர் டென்மார்க்கினுடைய வேலை சந்தையில் நாற்பது வருட காலம் இருந்தால் மட்டுமே அவருக்கு முழு பென்ஷன் வழங்கப்படும். அவர் சென்று முப்பது வருட காலமாக இருந்தால் நாலில் மூன்று பங்கு பென்ஷனே வழங்கப்படும். இப்படியாக வெளிநாட்டில் இருந்து சென்றவர்கள் மீதான பொருளாதார பாகுபாடு ஐரோப்பாவில் இருக்கின்றது. இந்த விடயமும் மக்களிடையே சலிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரிட்டனில் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய பதினான்கு வருட ஆட்சியில் மக்கள் திருப்தி இல்லாமல் தொழிற்கட்சியை அதிகாரத்திற்கு கொண்டு வந்தார்கள். இப்பொழுது தொழிற்கட்சியினுடைய ஆட்சிக்கும் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய ஆட்சிக்கும் கொழுக்கட்டைக்கும் மோதகத்திற்கும் இடையே இருக்கின்ற வித்தியாசம்தான் இருக்கின்றது. எனவே இவர்களை அதிகாரத்தில் வைத்து என்ன பயன் என்கின்ற வெறுப்பு பிரிட்டன் தொழிலாளர்களிடையே இருக்கின்றது. இதுவும் அங்கு கடும்போக்குவாதிகளுடைய வரவிற்கு நிலபாவாடை விரிக்கப் போகின்றது. சீர்திருத்தம் செய்யாமலே சீர்திருத்தம் வருகிறது வருகின்றது என்று கழுதையின் முன்னால் கரட்டை கம்பில் கட்டி தொங்க விட்டுவிட்டு ஓடுகின்றவர்கள் போன்ற அரசியல்வாதிகளை மக்கள் அடையாளம் காண தொடங்கிய காலம் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டில் இப்பொழுதுதான் கைகூடி இருக்கின்றது. இதே நிலைதான் பிரான்சிலும் காணப்படுகின்றது. கடும்போக்குவாதிகளினுடைய கரங்களில் பிரான்ஸ் விழக்கூடிய அபாயம் இப்பொழுது ஏறத்தாழ சரியாக போய்கொண்டிருக்கின்றது. எனவேதான் கடும்போக்குவாதிகள் என்பவர்கள் இன்றைய ஐரோப்பாவிலும் அமெரிக்காவில் கனடாவில் அதிகார கட்டிலுக்கு வரப்போகின்றார்கள். இந்த கடும்போக்குவாதிகள் என்ன செய்வார்கள்? அவர்கள் எந்த பிரச்சனையையும் தீர்க்க மாட்டார்கள். தாங்கள் சொகுசாக வாழ்வதற்கு என்ன வழி என்று பார்ப்பதுதான் கடும்போக்குவாதிகளினுடைய கடந்த கால வரலாறாக இருக்கின்றது. இதை தொழிலாளர் வர்க்கம் கண்டுபிடிக்காமல் இருப்பதும் பெரும் சோகமாக இருக்கின்றது என்பது அந்த கட்டுரையை படித்து முடிக்கின்ற பொழுது நமது உள்ளத்தில் ஏற்படுகின்ற கவலையாகவும் இருக்கின்றது. அடுத்தபடியாக அமெரிக்காவினுடைய புதிய அதிபரனுடைய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வேல்ஸ் கூறுகின்ற பொழுது, ரஷ்ய அதிபர் புட்டினுடன் டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்றதும் பேச்சுக்களை நடத்துவார் என்றும் தொலைபேசி வழியாக இந்த பேச்சுக்கள் நடைபெறும் என்றும் இதற்கான ஏற்பாடுகளை தாம் செய்து கொண்டிருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அதேவேளை ரஷ்யாவை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய புதிதாக வர இருக்கின்ற அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் தாங்கள் பேச தயார் என்றும் நிபந்தனையற்ற பேச்சுக்களுக்கு தயார் என்றும் கூறியிருக்கின்றார் ரஷ்ய அதிபர். இந்த நிலையில் ஸ்வீடன் நாட்டினுடைய பிரதமர் ஊல்ப் கிறிஸ்டன்சன் சமீப காலமாக மற்ற தலைவர்களை விட காத்திரமான கருத்துக்களை கூறி வருகின்றார். அவர் கூறிய ஒரு கருத்து இன்றைய கவனத்தை பெறுகின்றது. தங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் தாங்கள் இப்பொழுது போர்க்களத்தில் இல்லை என்றும் அதற்காக அமைதி களத்திலும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் பல சூடான செய்திகள் நடைபெற்றிருக்கின்றது. நீங்கள் மட்டுமல்ல மற்றவர்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். வல்வையினுடைய பட்டக்கலைஞர்கள் பற்றியும் அவர்களுடைய நெடிய வரலாறு பற்றியும் உரையாற்ற இருக்கின்றேன் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொண்டு இன்று டியூப் தமிழினுடைய விவரண சித்திர பட பிரிவினரினால் தைப்பொங்கலை முன்னிட்டு வல்வையின் பிரபலமான வர்த்தகர் ஆசி விஷ்ணு சுந்தரம் அவர்களினுடைய வெற்றி வரலாறு என்கின்ற ஆவணப்படம் பொங்கல் வெளியீடாக இதே தளத்தில் வெளியாக இருக்கின்றது. இதை தொடர்ந்து உலக செய்திகள் புத்தக வடிவில் வருகின்ற ஆரம்ப விழாவையும் கே எஸ் டி ஸ்டூடியோ என்கின்ற நமது திரைப்பட ஸ்டூடியோவினுடைய திறப்பு விழாவும் நமது புதிய சர்வதேச வானொலி நிலைய திறப்பு விழாவும் அதுபோல நமது K S T guest house திறப்பு விழாவும் இந்த மாதம் தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற இருப்பதையும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அனைவரும் இணைந்திருங்கள். நல்லதொரு காலத்தை நமது தாயக மண்ணில் உருவாக்குவதற்காக, இங்கிருக்கும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவதற்காக பாரிய முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கும் எமது கரங்களை உங்கள் பொன்னான பாராட்டுக்களை தர வேண்டும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.